அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. Tamil Nadu MBBS BDS counselling ப்ராசஸில் நமக்கு நீட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் கால் ஃபார் பண்ணுவாங்க. ஒரு நீட் ரிசல்ட் வந்து ஒரு 10 டேஸில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஒரு 10 டேஸ் 15 டேஸ் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷன். அதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு கேட்டகரி, அது கவர்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளிகேஷன், மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு ஒரு அப்ளிகேஷன். வேணால் ரெண்டுக்கும் போடலாம், உங்கள் விருப்பம், ஒன்றுக்கும் போடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சஃபிஷியன்ட் டைமுக்கு அப்புறம் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 or 3 டேஸில் கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் கவுன்சிலிங். ஸோ ஆன்லைன் கவுன்சிலிங்கை 4-5 ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் இருக்குது. First counselling, second counselling, mop up counselling, stray round அல்லது round 1, round 2, round 3, stray round, இந்த மாதிரி 4 stage counselling. Last year special stray round நடந்தது. அப்போ 4லிருந்து 5 ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் நடக்கும். இந்த கவுன்சிலிங் நடக்கும்போது என்ன ஃபீஸ் கட்டணும், ஸோ எந்த ஃபீஸ் ரீஃபண்டபிள், எந்த ஃபீஸ் நான் ரீஃபண்டபிள். அப்போ காலேஜ் ஃபீஸ் கவுன்சிலிங் அப்போவே கட்டுற மாதிரி இருக்குமா, டியூஷன் ஃபீஸ் எல்லாம் நம்ம கட்டணுமா, அப்போது இதுக்கு என்ன ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத இதை நீங்கள் தயார்படுத்திக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் போய் சேரணும். மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்போது அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கைடன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு மோட் ஆஃப் கைடன்ஸ் இருக்குது. Free guidance. Free கைடன்ஸ்னால் என்ன? நீங்கள் வந்து இரவு 9 முதல் 10:30 மணி வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். 9363443685. யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, நிறைய வந்து அடிக்கடி காண்டாக்ட் பண்ண நினைக்கிறீங்களா, இன்கேஸ் உங்களுக்கு ப்ரீமியம் மோட் ஆஃப் கைடன்ஸும் எடுத்துக்கலாம். ப்ரீமியம் மோட் ஆஃப் கைடன்ஸில் 3 வகையான கைடன்ஸ் இருக்குது. ஃபோன் மூலமாக நீங்கள் த்ரூ ஃபோன் கால், ஆன்லைன் மோடில், கூகுள் மீட்டில் இந்த மாதிரி கைடன்ஸ் கொடுப்போம். ஸோ அடுத்தது நீங்கள் ஃபிசிக்கல் மோடில் வந்துட்டும் நீங்கள் டவுட் கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் மோட் கவுன்சிலிங் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கம்ப்ளீட் அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து எல்லா ப்ராசஸுமே எனக்கு இன் பர்சன் இங்கே வந்து பண்ணணும்னாலும் எங்கள் ஆஃபீஸில் பண்ணுவோம். So application process physical mode and online. அப்போ இந்த 3 கேட்டகரிக்குமே செப்பரேட் நம்பர் இருக்கும், செப்பரேட் குரூப் ஃபார்ம் பண்ணிடுவோம். அப்போ கடைசி வரைக்கும் நம்ம security deposit round 1, round 2, round 3, special stray round, then till end security deposit வாங்க வரைக்கும் நம்மளுடைய கம்ப்ளீட் கைடன்ஸ் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத எங்களை கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்போ இது தேவைப்படுறவங்க யாருக்காவது கடைசி வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸில் என்னென்ன ஃபீஸ் நம்ம கட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீ கவர்மெண்ட் கோட்டாக்கு 500 ரூபா அப்ளிகேஷனுங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 1000 ரூபா application. It is a non refundable. இது வந்து அப்ளிகேஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம கட்ட வேண்டிய பணம், இந்த பணம் திருப்பி வராது. நம்ம நீட்டுக்கு எப்படி 1500 ருபீஸ், 1800 ருபீஸ் கட்டுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இது அப்ளிகேஷன் ஃபீஸ். ரெண்டுக்கு வேணால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஒன்றுக்கு வேணால் அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ்க்கு அடுத்தது டியூரிங் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ். இந்த டியூரிங் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கவுன்சிலிங் அப்படிங்கிறத நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணுவாங்க. நம்ம எந்தெந்த காலேஜில் எப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணணும், ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டுங்க. அப்போ நம்ம ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 500 ரூபா கட்டணம். இது வந்து எல்லாருமே கட்டணும். நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அப்போ இது ஒரு 500 ரூபா நான் ரீஃபண்டபிள். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதும் நான் ரீஃபண்டபிள், இந்த ஒரு 500 ருபீஸும் நான் ரீஃபண்டபிள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா security deposit at the time of choice filling. முதல்லாம் பார்த்தீங்கன்னா Security Deposit இல்லை, எல்லாருமே நம்ம சேர மாட்டோம்னு தெரிஞ்சால் கூட சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டு திரும்பி சேர மாட்டாங்க. இப்போ ரிப்பீட் பண்ண போனோம்னு நினைப்பாங்க ப்ரைவேட் காலேஜில் கிடச்சதுன்னா. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, Security Deposit ஒன்று கட்டணும் அப்படிங்கிறத ஒரு ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அந்த Security Deposit எதுக்காக அப்படின்னா, நீங்கள் அந்த Security Deposit ஃபில் பண்ணால் மட்டும், பே பண்ணால் மட்டும்தான் சாய்ஸ் ஃபில் பண்ண முடியும். பட் அந்த சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் நீங்கள் கலந்துக்க நினைக்கிறீங்க. எனக்கு வந்து ப்ரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டா வேண்டாம், மேனேஜ்மெண்ட் கோட்டா வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு Security Deposit கிடையாது. ஒரு சிலர் வந்து எனக்கு கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சா மட்டும்தான் போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த 500 ருபீஸ் மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அதுக்கப்புறம் Security Deposit கிடையாது for government colleges. Government quota in private medical colleges, dental colleges, நீங்கள் வந்து பிஹெச்எல் எனக்கு ஆப்ஷன் வேணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு நல்ல காலேஜஸில் ப்ரைவேட் காலேஜாக இருந்தால் போய்க்க நினைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ரைவேட் காலேஜில் நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ண நினைக்கிறீங்கனாலும் ஒரு 30,000 ருபீஸ் நம்ம சாய்ஸ், அது Security Deposit கட்டணும். இந்த Security Deposit அப்படிங்கிறது ரீஃபண்டபிள். அது கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இது 30,000 ருபீஸ் அப்படிங்கிறது government quota in private medical college. So அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா government quota in private medical காலேஜ்லேயே உங்களுக்கு எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாங்க, இன்கம் 2.5 லேக்ஸ்க்குள்ளே இருக்குது, கன்வெர்டட் கிறிஸ்டினாக இருந்தாங்க, அவங்க இன்கம் 2 லேக்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவைப்படாது. அப்போ சம்டைம்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி ஒரு சிலருக்கு வரலாம், அது டிபெண்ட்ஸ் அப்பான் இன்கம் கேட்டகரியை பொறுத்து மாறுங்க. ஸோ அடுத்தது மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருக்குது. அப்போ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் கவுன்சிலிங் கலந்துக்க அப்படின்னா 30,000 ருபீஸ் ப்ளஸ் 1 lakh. ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் கோட்டா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த 1 lakh Security Deposit கட்டணும். அப்போது ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் நம்ம பண்ணாங்க அப்படின்னா 30,000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும், 500 ருபீஸ் நான் ரீஃபண்டபிள் பே பண்ணணும். இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குன்னா 1,01,000, 1,05,500 பே பண்ணணும். இல்லை ரெண்டுக்குமே நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா 1 லட்சம் ப்ளஸ் 30,000 ப்ளஸ் 500, அப்போ 1,30,500 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த 30,000மும் 1 லட்சமும் உங்களுக்கு ரீஃபண்டபிள். இது கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ரீஃபண்டபிள். அப்போது இந்த Security Deposit அப்படிங்கிறத நம்ம கவுன்சிலிங் ப்ராசஸில் சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கட்டணும். இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்படி கட்டுறது அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Tuition fees. அப்போ டியூஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கோட்டாக்கு 4.35 லேக்ஸ் இருக்கும் ஒரு சில கல்லூரிகளில், ஒரு சில கல்லூரியில் 4.4 லேக்ஸ் இருக்கும், ஒரு சில கல்லூரிகளில் 4.5 லேக்ஸ் இருக்குங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 13.5 லேக்ஸ், என்ஆர்ஐ கோட்டாக்கு 21.5, என்ஆர்ஐ லேப்ஸ்க்கு என்ஆர்ஐ 24.5, என்ஆர்ஐ லேப்ஸ்க்கு 21.5. இந்த டியூஷன் ஃபீஸ் எப்போ நம்ம கட்டணும் அப்படின்னா, டவுன்லோட் நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்துட்டீங்க, கவுன்சிலிங் உங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருச்சு, நம்ம கவுன்சிலிங் சீட் அலாட் ஆயிடுச்சு, அந்த ஆர்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த டியூஷன் ஃபீஸை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் கோட்டாவாக இருந்தது அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸில் அந்த 13,000 18,000 ருபீஸில் அதில் டியூஷன் ஃபீஸ் மட்டும் கட்டுற மாதிரி இருக்குங்க. அப்போ இது வந்து tuition fees for the private medical college and management கோட்டாக்கும் government கோட்டாக்கும். Government காலேஜஸில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மினிமம் அந்த 18,000 ருபீஸ்க்குள்ளே டியூஷன் ஃபீஸ் மட்டும் 13,000 சம்திங் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கட்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ இந்த ஆர்டரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டியூஷன் ஃபீஸ் கட்டணும். ஸோ கவர்மெண்ட் காலேஜஸில் அதில் என்ன மென்ஷன், அது லெஸ் தென் 20,000 தான் வருங்க, அது பிரச்சனையே கிடையாது. அப்போ கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு அந்த டியூஷன் ஃபீஸை கட்டணும். ப்ரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டாக்கு இந்த டியூஷன் ஃபீஸ் என்ன காலேஜில் இருக்கோ அந்த ஃபீஸை கட்டணும். இது காலேஜ் போய் கட்டுறது இல்லைங்க, நம்ம ஆர்டர் டவுன்லோட் பண்ணும்போதே கட்டணும். 13.5 லேக்ஸ் கட்டணும், அல்லது 21.5 லேக்ஸ் கட்டணும், அல்லது 24.5. அப்போது இது வந்து கொஞ்சம் நம்ம ஆன்லைனில் பண்ண வேண்டியிருக்கனால நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போ அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது 500 ரூபா அல்லது 1000 ரூபா டூரிங் அப்ளிகேஷன் ப்ராசஸ். மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தால் 1000 ருபீஸ் வரும். During registration of counselling 500 rupees, security deposit 30,000 for the government quota, for the management quota 1 lakh, for the government colleges கிடையாது, கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் கிடையாது. பட் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னா டியூஷன் ஃபீஸ் கட்டணும். டியூஷன் ஃபீஸ் எவ்வளோங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் காலேஜஸ் அப்படின்னா அந்த டியூஷன் ஃபீஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும். அது ஒரு 15,000 குள்ளே தான் வருங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய ஃபீஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும் உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி. அப்போ அதை எப்படியெல்லாம் பே பண்ணுறது, ஆன்லைன் மோடில் பே பண்ணணும் என்ன மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் கட்டுற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.